வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தா ஆனி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. காலச்சக்கரத்தின் 9வது ராசின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்குமா இல்லை பாதகமாக இருக்குமா? பொதுவாக பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாவே குரு பகவான் போய் ஓடி போய் நல்லது பண்ணுறவர் தான் குரு. அதுக்காக தான் எந்த ஜாதகத்தில் எந்த ராசியில் பிறந்தாலும் என் ஜாதகத்தில் குரு கொஞ்சம் நல்ல ஃபேவராக இருக்கிறாரா, நல்லது பண்ணுவாரா, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க ஐயா அப்படின்னு நம்ம கேட்போம். அப்படி பார்த்தா உங்கள் ராசிக்கு அதிபதியே குரு பகவான் தான். அப்படி பார்த்தா குரு பகவான் எப்பயுமே தன்னுடைய ராசிக்கு, தனுசு ராசிக்கு, மீன ராசிக்கு எப்பயுமே நல்லது பண்ணிகிட்டே இருப்பார். அதிலெல்லாம் மாற்றமே கிடையாது. அது போக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் பயிற்சி அடைஞ்சதை பார்த்தீங்களா, ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆயிட்டார். எல்லா கிரகம் பார்த்தீங்கன்னா பார்க்குற வீட்டுக்கு மட்டும்தான் பலன் கொடுப்பார். குறிப்பாக செவ்வாய் பகவான் 4, 7, 8 இந்த 3 வீட்டுக்கு மட்டும்தான் நல்லது பண்ணுவார். அதே மாதிரி சனி பகவான் 3, 7, 10 இந்த 3 வீட்டுக்கு மட்டும்தான் நல்லது பண்ணுவார். ராகு கேது 3, 7, 11 இந்த 3 வீட்டுக்கு தான் நல்லது பண்ணுவார். ஆனால் குரு பகவான் மட்டும்தான் அவர் உக்காந்த வீட்டுக்கும் நல்லது பண்ணுவார், பார்க்குற வீட்டுக்கும் பலன் கொடுப்பார். அப்படி பார்த்தா இப்போ 100% குரு பகவான் எங்கே உட்காந்துருக்கிறாரு? மிதுன ராசியில் உட்காந்துருக்கிறாரு. அப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம்ன்றதே சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட 2026 6வது மாதம், அதாவது ஜூன் மாதம் 3ஆம் தேதி வரைக்குமே சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? அப்படி பார்த்தா பார்க்குற வீடு எந்தெந்த வீடு பார்க்குறாரு? 5, 7, 9. இது ஏங்க எங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் அப்படின்றது துலா ராசி பார்க்குறாரு. 7ஆம் இடமா பார்த்தா உங்க ராசி தான் பார்க்குறாரு. 9ஆம் இடமா பார்த்தா கும்ப ராசி பார்க்குறாரு. அப்போ 5ஆம் இடம் துலா ராசி, 7ஆம் இடம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தனுசு ராசி, 9ஆம் இடமா பார்த்தீங்க அப்படின்னா கும்ப ராசி பார்க்குறாரு. இந்த 3 வீட்டுக்கும் குரு பகவான் எப்பயுமே அதாவது ஒரு தனித்துவமாக இருந்து பலன்களை கொடுத்துக்கிட்டே இருப்பார். குரு பகவான் முதல்ல கொடுக்கறது என்ன கொடுப்பாருன்னா புத்திர செல்வத்தை கொடுப்பார். ஏன்னா புத்திர காரகனே புத்திர ஸ்தானத்துக்கு அதிகமாக பலம் சேர்க்கிறவர் யாருன்னா குரு தான். அதனால கிட்டத்தட்ட பார்த்தா குரு பகவான் பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியத்துக்கு தனுசு ராசிக்கு குறையா இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அப்ப இது போக திருமணத்துக்கும் கலஸ்திரக்காரன்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா புதன் பகவான் தான். ஏன்னா ஒரு மனிதனுக்கு வந்து புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம், அதே மாதிரி தொழில் வளர்ச்சி, ஹெல்த்து இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லபடியாக பார்த்துக்கிறவர் யாருன்னா அதாவது குரு மட்டும்தான். அந்த குருவே உங்க ராசியை ஏழாம் இடமா டைரக்டா பார்க்கறதுனால மெயினாக திருமணத்துல இருந்த சங்கடமெல்லாம் சரியாகும். நான் இதுக்கு முன்னாடி நிறைய பொண்ணு பார்த்துருக்குறேனுங்க, எனக்கு அமையல, இல்லை நிறைய மாப்பிள்ளை வந்து என்னை பார்த்துட்டு போனாங்க, எனக்கு எதுவுமே செட் ஆகலை அப்படின்னு புலம்பக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, இப்போ உங்களுக்கு வந்து குரு பகவான் அப்படின்றவர் ஏழாம் இடத்துல இருக்கிறார், நேர்காணல்ல நிற்கிறார். உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு உட்கார்ந்துருக்கிறார். குரு வந்து மிதுன ராசியில உட்காந்து உங்க ராசியை ஏழாம் இடமா பார்க்கிறார். அப்படியே ஆப்போசிட், ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு, ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். இப்படி உட்காந்து பார்க்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தா திருமண யோகம் ஏற்படும், திருமண தடைகள் விலகும், புத்திர செல்வங்கள் பெருகும். குருவே உங்க ராசி டைரக்டா பார்க்கறதுனால நிச்சயமா தொழில் மாற்றங்கள் ஏற்படும். கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தா கூட குறையும். தொழிலில் ப்ரமோஷன் இல்லை, சம்பள உயர்வு இல்லை, எந்த மாற்றமும் இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு தொழில் மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு அதிபதி குரு உங்களையே பார்க்கறதுனால தொழில் மாற்றம் கண்டிப்பா, புத்திர பாக்கியம், திருமணங்கள் இது எல்லாமே ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். இந்த மாசம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இந்த மாசத்துல இருந்து ஓரளவுக்கு கண்டினியூவா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி சனி பகவான் நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். நாலாம் இடத்துலன்னா அர்த்தாஷ்டம சனியே உட்கார்ந்துருக்கிறார். அர்த்தாஷ்டம சனியே உட்கார்ந்ததுனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு சனி வந்து அர்த்தாஷ்டம சனியே உட்கார்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். இருந்தாலும் சனி பகவான் உங்க ராசியை இப்பதான் சொன்னேன் 10ஆம் இடமா பார்க்கிறார். சனி பார்வை என்ன சொன்ன 3 7 10. அப்ப மீன ராசியிலிருந்து மூணாம் இடமா பார்த்தா மிதுன, அதாவது ரிஷப ராசி பார்க்கிறாரு. ஏழாம் இடமா பார்த்தா கன்னி ராசி பார்க்கிறாரு. 10ஆம் இடமா பார்த்தா தனுசு ராசி தான் பார்க்கிறாரு. இந்த வருஷத்துல அடைஞ்ச 3 கிரக பயிற்சியுமே ஒரே ராசியை 3 கிரகம் பார்க்குதுன்னா அது உங்க ராசி மட்டும்தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போன சனி பகவான் உங்க ராசியை 10ஆம் இடமா பார்க்கிறாரு. அடுத்தது மே மாசம் 14ஆம் தேதி குரு பயிற்சி அடைஞ்சாரு. ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போன குரு பகவான் ஏழாம் இடமா உங்க ராசி தான் பார்க்கிறாரு. ராகு கேது பயிற்சி பார்த்தா மே மாசம் 18ஆம் தேதி ஆனவர் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு சனி ராகு பகவான் வந்து மூணாம் இடமா உங்க ராசி தான் பார்க்கிறாரு. இந்த 3 கிரக பயிற்சியுமே உங்க ராசி பார்க்கறதுனால நிச்சயமா நான் சொல்றேன், 2025ல இருந்து கிட்டத்தட்ட ஏற்பட்ட கஷ்டம் இந்த குழப்பமெல்லாம் இந்த 25 to 26 வரைக்கும் உங்களுக்கு வராது. நீங்க பயப்பட தேவையில்லை.
நிச்சயமாக இந்த வருஷமெல்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். குறிப்பாக இந்த மாதம் நல்லாவே இருக்கும். விவசாயம், பூமி சார்ந்தது, பால் வாகனத்தை சார்ந்தது, வண்டி வாகனம், மோட்டார் வாகனம் போட்டிருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 4 காசு சம்பாதிக்கலாம். ஏன்னா குரு வந்து உங்களுக்கு ஃபேவராக உட்காந்துருக்கிறார். நான் ஒரு வண்டி போட்டுட்டேங்க, இன்னொரு வண்டி போடலான்னு இருக்கிறேன், போடலாமா? கண்டிப்பாக போடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நான் ரியல் எஸ்டேட் பண்ணுறேன், எனக்கு ஒரு இடம் விற்றா தான் நான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும், என் கடன் பிரச்சனை சால்வ் ஆகும், கண்டிப்பாக விற்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடுக்கல் வாங்கல் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் 10 ரூபா வட்டி போட்டு பணம் சம்பாதிக்கிறேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டன்றது ஒரு ஷீட்டு நடத்திட்டு இருக்கிறேன், ஒரு குடுக்கல் வாங்கல் பண்ணிட்டு இருக்கிறேன்னா இதெல்லாமே உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு ராகு பயிற்சி, அதாவது சனி பயிற்சி, குரு பயிற்சி, இந்த 3 பயிற்சி அடைஞ்ச காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் உங்கள் வீட்டில் காசு பணம் இல்லாத எந்த பக்கம் 4 காசு இருக்குமோன துலாவர காலத்தில் இருந்திருப்பீங்க. ஆனால் இதுக்கு மேலே வீடு ஃபுல்லாக காசு வைக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க. நீங்கள் பயப்பட தேவையில்லை, சரிங்களா? அதனால் பிள்ளைங்களோட படிப்பு தரம் உயரும். அதே மாதிரி அப்பா அம்மா கூட பிறந்தவங்களுக்கு, மனைவி மக்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது உடல் உபாதைகள், மருந்து மாத்திரை செலவுகள் பண்ணிட்டு இருந்தால் ஓரளவுக்கு குறையும். இது போக பார்த்தோன்னா நீங்கள் புதுசாக வண்டி வாகனம் எடுக்கலாம் மாற்றலாம் நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த யோகத்தை கண்டிப்பாக கொடுத்துருவார், சரிங்களா? மெயினாக இப்போதைக்கு என்னென்னா கடன் பிரச்சனை வெளியில் வரலாம், தொழில் நல்லபடியாக அமைக்கலாம், குடும்பத்தில் 4 காசு இருக்கும், உடல் உபாதைகள் சரியாகும். எது எப்படியோ மொத்தத்தில் சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அவரும் புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறார். கிட்டத்தட்ட 15 தேதி வரைக்கும் அவர் 5ஆம் இடத்துல இருப்பார். 15 தேதிக்கு மேலே பார்த்தா 6ஆம் இடத்துக்கு போயிடுவார். அப்படி பார்த்தா 5ஆம் இடத்துல இருந்தால் குழந்தை பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். 6ஆம் இடத்துக்கு போனால் அடிமை தொழில் சம்பளம் வாங்குறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அதாவது எப்படி பார்த்தாலுமே கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஆனி மாதம் உங்களோட வளர்ச்சி கண்டிப்பாக எந்த இடத்துலையுமே தடைப்படாது, கண்டிப்பாக நல்லா போகும். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் ஜாதகம் நல்லா இருக்குதா அப்படின்றத மட்டும் ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா ஜாதகம் நம்ம கெட்டு போயிருந்து பொது பலனில் என்னதான் நம்ம பார்த்து சொன்னாலும் நமக்கு நல்லா இல்லையே அப்படின்ற கேள்வி கண்டிப்பாக நம்ம மனசில் வரதான் செய்யும், சரிங்களா? அதனால் உங்கள் சுய ஜாதகம் பாருங்க, திசா புத்தி நல்லா இருக்குதுன்னு பாருங்க. திசா புத்தி நல்லா இருந்துருச்சுன்னா நிச்சயமாக உங்களோட வாழ்வாதாரம் இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும், சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.